ஒரு முறை இந்த appalapookulambu ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கரண்டி சாப்பாடு எச்சா சாப்பிடுவாங்க. இதுக்கு எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா 5 பல் பூண்டு, பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள். இதையெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். மசாலா இருந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கு. இப்போ அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்பொழுது நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற அப்பளத்தை சேர்த்து ஒரு கொதி விட்டுக்கலாம். சூப்பரான appalapookulambu ரெடி ஆகிடுச்சு.